2010ஆம் ஆண்டு முதல் துவங்கப்பட்டு நடைமுறையில் இருக்கக்கூடிய இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழாக, அதாவது பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தனியார் பள்ளிகள் பயின்று வருகின்றனர். இந்த மாணவர்களுக்கு தனியார் பள்ளியில் கட்டணமானது செலுத்தப்படவில்லை என்று 2023-24 ஆண்டுக்கான கட்டணமும், அதே போல 2024 மற்றும் 25ஆம் ஆண்டுக்கான கட்டிடமானது செலுத்தப்படவில்லை என குற்றச்சாட்டானது அதே போல தனியார் பள்ளி உரிமையாளர் சங்கம் சார்பாக தமிழக அரசு வைக்கப்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து தற்போது இலவச கட்டாய கல்வி திட்டத்தின் கீழாக தனியார் பள்ளிகளுக்கு ரூபாய் 876 கோடி ரூபாய் விடுவித்து தமிழக அரசு உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி தனியார் பள்ளிகளுக்கு வழங்க வேண்டிய ரூபாய் 875 கோடி ரூபாய் தற்போது விடுவித்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. 2023 மற்றும் 24ஆம் ஆண்டுக்கான 425 கோடி ரூபாயும் மற்றும் அதே போல 2024-25ஆம் ஆண்டுக்கான 451 கோடி ரூபாயும் என மொத்தம் 876 கோடி ரூபாய் விடுவித்து தமிழ்நாடு அரசு தற்போது உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் சுமார் 8,000 மாணவர்கள் இந்த பள்ளிகளில் பயின்று வந்தனர். ஏழை எளிய மாணவர்களுக்கான இந்த கல்வி திட்டத்தின் கீழாக, அதாவது RTI என அழைக்கப்படக்கூடிய இந்த கல்வி திட்டத்தின் கீழாக நிதி உதவியானது, அதாவது தமிழ்நாடு அரசு இந்த நிதியானது தற்போது செலுத்த உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. மாணவர்கள், ஆசிரியர்கள், தனியார் பள்ளியார் உரிமையாளரின் கோரிக்கையை ஏற்று தமிழக அரசு இந்த நிதி விடுவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.